கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லி இந்த வாரத்திற்குரிய செய்திகளை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தாதி கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்பது எத்தனை மகிழ்ச்சி என்பதை அறிந்து கொள்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் 46:10 கூட அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கடந்த வாரத்திலும் உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களை நடப்பித்து நன்மைகளை பயர்க்குமானால் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். திரையிலே காண்கிற தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாட்சிகளை கேட்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். வார்த்தைகளை கேட்டு பயனடைங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் என்ற தலைப்பிலே செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரத்திலே ரட்சிக்கும்படி தோன்றின அருணோதயம் என்ற தலைப்பிலே செய்தியை பார்த்தோம். இந்த வாரத்திலே வெளிச்சம் தரும்படி தோன்றின அருணோதயம் என்ற தலைப்பிலே செய்திகளை பார்க்க போகிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 78ஆம் வசனத்திலே, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாட்களிலே என்னிடத்திலே அநேகர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியம், ஐயோ என் வாழ்க்கை இருளாய் இருக்கிறதையா, இந்த வேதனைகள் என்று மாறும், இப்படிப்பட்ட அங்கலாய்ப்பின் குரல்களை கேட்கிறதா இருக்கிறது. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, மத்தேயு சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இருளிலும் மரண இருளின் திசையிலும் இருக்கிறவர்கள் வெளிச்சம் காணும்படியாக இந்த வெளிச்சத்தின் அருணோதயம் உன்னதத்திலிருந்து தோன்றியது என்பதை வேதத்தின் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, இது அவர்களுக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாயிருக்கிறது, ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, மனித வாழ்க்கையிலே அந்த மெய்யான ஒளியாகிய இயேசு வரவேண்டுமானால் நமக்குள் காணப்படுகிற இருள்கள் அகற்றப்பட வேண்டும்.
இருள் என்றால் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மை விட்டு அகற்றப்படும் போது அந்த வெளிச்சம் நமக்குள்ளாய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக உதித்த மெய்யான ஒளியாய் இருக்கிறார். இந்த மெய்யான ஒளி நம் வாழ்வில் எப்படி பிரகாசிக்கிறார் என்று ஒரு மூன்று காரியங்களை சுருக்கமாக இந்த வேளையிலும் தியானிப்போம். முதலாவதாக, வழி நடத்தும்படி பிரகாசிக்கும் வெளிச்சம். அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்த அந்த இருளுக்குள்ளாய் இருந்து வெளிச்சத்துக்குள்ளாய் வழிநடத்தும்படி, ஆசீர்வாதத்தின் பாதையிலே வழிநடத்தி கொண்டு வரும்படி கர்த்தாதி கர்த்தர் மோசே என்கிற தேவ மனிதனை கொண்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் தாம் நேசிக்கிற ஜனங்களின் மேல எத்தனை அன்புள்ளவர் என்பதை காண்கிறோம். நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, நீர் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினீர் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? சற்று எண்ணி பார்ப்போம். எப்பொழுது இரவு வரும், எப்பொழுது பகல் போகும் என்று வேதனைக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக ஜனங்களை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, வழி நடத்துகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் குறை வைக்காதபடி வழி நடத்த, அல்லது இந்த இருளின் வல்லமைகள் அகன்று போக இன்றைக்கும் உங்களை வழிநடத்தி செல்ல ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய காரியங்கள் அவர் சமூகத்தில் வந்து சொல்லும் போது உங்களையும் இதே வண்ணமாய் வழிநடத்த ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். பகலிலே மேகஸ்தம்பத்தினால் குளிர்ச்சியாய் உங்களை வழிநடத்தவும், இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலே வழி தெரியாதபடி நிற்கிற உங்களுக்கு வெளிச்சம் காட்டவும் கர்த்தாதி கர்த்தர் உங்களோடு தொடர்ந்து பயணம் செய்ய ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? இன்றைக்கு வழி தெரியாதபடி நிற்கிற உங்களுக்கு வழிகாட்டும்படி மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் கடந்து வர ஆசைப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய அன்பின் அடையாளங்கள் தான் இந்த நாட்களிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பின் அடையாளமாய் இந்த உலகத்திற்கு வந்தவர், அருணோதயமாய் இந்த உலகத்திற்கு வந்தவர், உங்கள் வாழ்க்கையிலும் அருணோதயத்தை உண்டாக்கி தர அவர் கிருபை பொருந்தினவராயிருக்கிறார். அவருடைய கிருபைக்காக காத்திருப்போம், ஜெயமெடுப்போம். இரண்டாவதாக, சிறையிருப்பின் நடுவில் பிரகாசிக்கும் வெளிச்சம். அன்பானவர்களே, இந்த நாட்கள் அநேக குடும்பங்கள் சிறையிருப்புக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
இந்த சிறையிருப்பின் நாட்களை மாற்றுவதற்கு தான் அருணோதயமாய் இந்த உலகத்திற்கு வந்த தேவன். அப்போஸ்தல நடபடிகள் 12:7, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கையிலிருந்து விழுந்தது என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ தூதனை அனுப்பி பேதுருவை சிறையிருப்பிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளாய் கொண்டு வரும்படி மாற்றின கர்த்தர் இன்றைக்கும் இப்படி சிறைப்பட்டு கிடக்கிற உங்களையும் மாற்றி ஜெயமெடுத்து தர கர்த்தர் உங்கள் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் அந்த உன்னதத்தின் தேவனை துதித்து ஆர்ப்பரிக்க, துதித்து ஸ்தோத்தரித்து மகிழும் போது உங்களுடைய சிறையிருப்புகளை உடைத்து ஜெயமெடுத்து கொடுக்க கர்த்தாதி கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் 91 சொல்லப்பட்டது போல, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் மறு உத்தரவு அருளி செய்வேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியினாலே உயர்ந்த அடைக்கலத்தை காட்டுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தில் மாறாத தேவன். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் உன்னுடைய சிறையிருப்பு மாற்றப்பட, உன் வேதனைகள் மாற்றப்பட கர்த்தாதி கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். நீ கூப்பிடும் போது கர்த்தர் இறங்கி வந்து உன் சிறையிருப்புகளை உடைத்து ஜெயமெடுத்து தந்து ஆசீர்வாதமாய் வாழ பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உன்னை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக, நம்பிக்கையற்ற நிலையில் பிரகாசிக்கும் வெளிச்சம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாட்களிலும் அநேக குடும்பங்கள் வழி தெரியாதபடி இந்த நெருக்கத்தின் நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். நம்பிக்கையில்லாத சூழ்நிலைகள், இனி என்ன செய்ய போகிறோம், இதிலிருந்து எப்படி தப்பி பிழைக்க போகிறோம், இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய் அநேக தள்ளப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த நெருக்கத்தின் நாட்களிலே அநேக குடும்பங்கள் மரணத்தை சந்தித்திருக்கிறதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இருளுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இருளின் நாட்களை கடந்து வந்தான் என்பதை சொல்லி இதிலிருந்து வெளிவரக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரும்படியாய் இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, அநேக நாளாய் சூரியனையாவது நட்சத்திரங்களையாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று. அன்பானவர்களே, சூரியன் நட்சத்திரங்கள் காணப்படாமல் இருளுக்குள்ளாய் இருந்த அவர்களை காக்கும்படிக்கு கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 27:23, அவர்களின் பயத்தை நீக்கி இனி தப்பி பிழைப்போமோ என்றும் நம்பிக்கை முழுவதையும் அற்றுப்போன சூழலில் ஒரு வெளிச்சம் செய்தியை கொண்டு வந்தது. அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் என்ன சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், இனி என் வாழ்க்கை இல்லை, முடிந்து போயிற்று என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, கைதூக்கிவிட ஆட்கள் இல்லை, நான் என்ன செய்வேன் என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த சூழலிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27:24, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். அன்பானவர்களே, இன்றைக்கும் கர்த்தாதி கர்த்தருடைய தயவுள்ள கரம் உங்களையும் பார்த்து சொல்கிறது, பயப்படாதே. என் அன்பான சகோதரனே, சகோதரியே, இப்படிப்பட்ட இருளின் சூழ்நிலைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இந்த இருளில் இருந்து நான் வெளிச்சத்தை காண்பேனோ என்று கலங்கி கொண்டிருக்கிறாயா? உன்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே, பயப்படாதே. நீ கர்த்தாதி கர்த்தருக்கு முன்பாக சாட்சியாய் நிற்க வேண்டிய நாட்களுக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர் விடுவிக்கிறவர், அவர் ரட்சிக்கிறவர், உன்னை பாதுகாக்கிறவர். ஒரு வெளிச்சத்தை அனுப்பி எப்படி பவுலை பாதுகாத்தாரோ அதே வண்ணமாய் இன்றைக்கு உனக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரு தூதன் உண்டு. கலங்காதே, திகையாதே, இந்த இருளின் நாட்கள் மறைந்து போகும். அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எனக்கு அன்பானவர்களே, அவரே உங்கள் ஆறுதலின் தேவன், அவரே உங்கள் நம்பிக்கையின் தேவன். நம்பிக்கையின் சிறகாய் மாறி ஜெயமெடுக்க தேவ சமூகத்தை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். நம்பிக்கையற்ற சூழலிலே பிரகாசிக்கிற வெளிச்சம் அவர் உங்களையும் பிரகாசிக்க பண்ணுவார். இந்த நெருக்கத்தின் நாட்களை ஜெயமுள்ள நாட்களாய் மாற அவர் அருணோதயமாய் உங்களுக்குள் வந்திருக்கிறார். அந்த அருணோதயத்தை பற்றிக் கொள்வோம், அவரை பிடித்துக் கொள்வோம், ஜெயம் எடுப்போம், சாட்சியா நிற்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் ஒரு வீசைகள் மத்தியில் இறங்கி வருவதாக. எங்களை உயிர்ப்பித்து வாழ பண்ணி கொண்டிருக்கிற அருணோதயம் கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளை உயிர்ப்பிக்கும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய மேலான நாமத்தை விசுவாசித்து உம்முடைய நாமத்தினாலே ஜெயமெடுக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இந்த நாட்களின் தேவைகள் சந்திக்கப்படட்டும். விழுந்து கிடக்கிற ஆத்துமாக்கள் புதிய பலனடையட்டும். உம்முடைய மேலான நாமத்துக்குள்ளாய் கடந்து வந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்த அநேகருக்கு சாட்சியா நிற்க கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு அநேகரை உம்முடைய நீதிக்குள் உட்படுத்த கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினால் நிறைத்து அற்புதங்களை நடப்பிப்பீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உன்னத கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.